தமிழக சட்டமன்ற தேர்தல் பணிகளில் அரசியல் கட்சிகள் பம்பரமாக ஈடுபட தொடங்கிவிட்ட அதே நேரத்தில் காலங்களும் மாற காட்சிகளும் மாறுகின்றனவா என்ற கேள்வியை அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகள் வெளிப்படுத்துகின்றன. தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமை பெற்று வருகிறது. திமுகவுக்கு எதிரான அரசியலில் தீவிரமாக களமிறங்க உள்ளது. திமுகவை எதிர்த்து பாஜக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம் என தீவிரமாக களமாட தொடங்கிவிட்டது. இது ஆளும் தரப்புக்கு மிக பெரும் சவாலாக அமைந்துள்ளது. இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிளவு உண்டு செய்யும் வேலைகளில் இறங்கியுள்ளது திமுகவும் ஊடகங்களும். தமிழகத்தில் நடக்கும் அராஜகங்களை மக்கள் முன்வைக்காமல் தினம்தோறும் அதிமுக பாஜக கூட்டணி குறித்துதான் செய்திகளும் விவாதங்களும் நடத்தப்பட்டு வருகிறது. RSBharathi ஊடகங்கள் பொருந்தாத கூட்டணி என விமர்சிக்கும் ஊடகங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி என்ன பொருந்திய கூட்டணியா? கடந்த காலங்களில் நடந்த நிகழ்வுகள் குறித்து பேசுவது இல்லை. ராஜீவ்காந்தியை கொன்றது யார்? மிசா சட்டத்தில் உள்ளே சென்றது யார்? இலங்கை தமிழர் விஷயத்தில் நடந்தது என்ன? இதையெல்லாம் தாண்டி வெறும் பதவிக்காக, குடும்ப நலனுக்காக கூட்டணியில் இருப்பவர்கள் யார் என ஊடகங்கள் விவாதிக்க தயாராக இல்லை. இதற்கிடையே கூட்டணி ஆட்சி முதல்வர் வேட்பாளர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அளித்த பேட்டியால் அதிமுக தலைமை அதிருப்தி அடைந்துள்ளது என ஊடகங்கள் கொளுத்தி போட்டது. இதை விவாத பொருளாகவே மாற்றியது. amitshah அவர்களின் பேட்டிக்கு உடனடியாக பதிலோ எதிர்ப்போ தெரிவித்து கூட்டணியில் பிரச்சனை ஏற்படுவதை விரும்பாத பழனிசாமி இப்போதைக்கு அமைதி காக்க முடிவு செய்திருக்கிறார். தேர்தலுக்கு இன்னமும் 8 மாதங்கள் உண்டு. கூட்டணி ஆட்சியா இல்லையா என்பதை தேர்தல் முடிவுகள்தான் தீர்மானிக்கும். எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணியை உடைத்துவிட வேண்டும் என்பதில் குறியாக இருக்கும் திமுகவுக்கு பாஜக அல்லது அதிமுக தலைகள் எதை பேசினாலும் ஊதி பெரிதாக்குவதுதான் முதல் அஜெண்டா. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் அதிமுக தான் அனைத்தையும் தீர்மானிக்கும் என amitshah தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். எடப்பாடி தலைமையில்தான் கூட்டணி என்றும் அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். இந்த நிலையில் amitshah வின் தற்போதைய பேச்சுக்கு எதிர்ப்பு என எதையாவது அதிமுக பொதுச் செயலாளர் பேச வேண்டும் என்று திமுக எதிர்பார்க்கிறது. அதற்கு இடம் தந்து கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்த விரும்பவில்லை. எனவே இப்போதைக்கு அமைதி காப்பதே நல்லது என்ற முடிவை எடுத்திருக்கிறது அதிமுக. அதேபோல மத்திய அமைச்சர் amitshah தெரிவித்த கூட்டணி ஆட்சி தொடர்பாக யாரும் பொதுவெளியில் தங்களின் கருத்துக்களை தெரிவிக்க கூடாது என கட்சி நிர்வாகிகளை தமிழக பாஜக கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக பலம் வாய்ந்த கூட்டணியை அமைத்திருக்கிறோம். amitshah அவர்களே சென்னை வந்து அதிமுக தலைவர்களை சந்தித்து பாஜக அதிமுக கூட்டணியை அறிவித்தார். அன்று முதல் இந்த கூட்டணியை உடைக்கும் முயற்சியில் திமுக ஈடுபட்டு வருகிறது. எனவே தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படுவதை தடுக்க amitshah தெரிவித்த கருத்து தொடர்பாகவும் கூட்டணி மற்றும் கூட்டணி தலைவர்கள் தொடர்பாகவும் யாரும் எந்தவித கருத்தையும் பொதுவெளியில் தெரிவிக்கக்கூடாது என கட்சி நிர்வாகிகளை தமிழக பாஜக தலைமை கூறியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.